அன்னைக்கு எப்படியாவது உங்களை பார்த்தோன்னு அடிச்சு பிடிச்சி ஓடி வந்தேன்னா இடையில பாருங்க என் வண்டி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு. ஹோட்டல் வாசலுக்கு வர உங்க வண்டி வெளியே போயிட்டு இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். எங்கேயாவது பங்க்ல கிங்க்ல நின்னா பேசிடலாமேன்னு. எங்க நீங்க தான் மழைன்னு கூட பார்க்காம சர்ன்னு போயிட்டே இருந்தீங்களே. பாலு சார், நான் பெருமைக்காக சொல்லல, அன்னைக்கு நான் வரலன்னா புதைச்ச இடத்துல புல்லு முளைச்சிருக்கும். எவ்வளவு பெரிய ரைட்டர் நீங்க, உலகம் பூரா உங்களை தெரியும். ஒரு ரெண்டு வார்த்தை பேச மாட்டோமா தவிச்சிட்டு இருந்தது போய் இன்னைக்கு என் வீட்டுல நான் உங்களை வச்சு பார்த்துட்டு இருக்கேன். ஐயோ, எப்படி என்னால நம்பவே முடியல தெரியுமா? அப்பப்பா, எப்படி சார் எழுதுறீங்க? ஒவ்வொரு எபிசோடையும் பார்த்துட்டு இருக்கிறப்போ தொண்டை குழியில எல்லாம் வந்து அடைக்குது. பாலு சார், ஒண்ணு சொல்லுங்க, ஒண்ணு உண்மையை சொல்லுங்க. அந்த மங்கா வந்து உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச பொண்ணு தானே?
இல்லை ஜூலி, எனக்கு அந்த மாதிரி யாரையுமே தெரியாது. மங்கா கேரக்டர் வந்து வெறும் கற்பனை தான்.
நோ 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 நோ, நான் நம்ப மாட்டேன். சரி, நீங்க சொல்றீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒண்ணு சொல்றேன் சார், என் நாணி நரம்பெல்லாம் அந்த பொண்ணு தான் நிறைஞ்சிருக்கா. அவ அழுதப்போ நான் அழுதிருக்கேன், அவ சிரிச்சப்போ நானும் சிரிச்சிருக்கேன். அது அது என்னமோ தெரியல பாலு சார், அது அந்த பொண்ணோட எனக்கு அப்படி ஒரு ஈடுபாடு. வெக்கத்தை விட்டு சொல்றேனே, மங்கா அந்த சந்துருவோட செக்ஸ் வச்சுக்கிட்டப்போ எனக்கும்
அது வந்து ஜூலி, இந்த ஃபோன் லைன் இல்லை இன்னும் சரியாவில்லையா?
தோ இப்போ கூட கேட்டேனே, எனி டைம் சரியாயிடும் நாங்க.
ஜூலி, எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா?
என்ன?
இந்த பெரிய மல்லியூர்லேருந்து யாராவது சென்னைக்கு போவாங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு லெட்டர் எழுதி என் வீட்டில் கொடுக்க சொல்ல முடியுமா?
Best idea. Road clear ஆகட்டும், பண்ணிடலாம் பண்ணிடலாம். பாலு சார், கேட்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். அந்த பேக் இப்பதான் ஞாபகம் வந்துச்சு.
என் பேக் இருக்கா?
பத்திரமா இருக்கு. வெளியே நனைஞ்சாலும் உள்ள ஒரு பேப்பர் கூட நனையல.
ஓ காட்,
பாலு சார், இதுல இருக்கிறது மாங்காவோட கடைசி எபிசோட் தானே?
படிக்கணுமா?
கடைசி எபிசோட் சார், எப்படி முடியுதுன்னு பார்க்கணும். படிச்சிட்டுமா?
அது வந்து ஜூலி, ஷூட்டிங்க்கு முன்னாடி இது வெளியாளுங்க யாரும் படிக்கக்கூடாதுன்னு ப்ரொடியூசரோட கண்டிப்பான உத்தரவு. முன்னாடியே படிக்கிறதா இருந்தா ப்ரொடியூசர் படிக்கலாம், இல்லைன்னா மங்கா டைரக்டர் படிக்கலாம். அதுக்கப்புறம் புதைச்ச இடத்துல புல்லு முளைக்காம என்னை காப்பாத்தினாளே அந்த பொண்ணும்.
நான் Sorry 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 sorry.
TRP rating single டிஜிட்டுக்கு வந்திருக்கு. 38 இருந்தது, இப்ப 8 இருக்கு. இப்படியே போச்சுன்னு வைங்க, ஸ்லாட் அவ்வளவுதான். அம்போ, அடுத்து என்ன பண்றதுங்கிறத நம்ம தீர்மானிச்சாகணும். இப்போ now now right now.
என்ன சார் போடலாங்க டிஆர்பி ரேட்டிங்? நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், எல்லாரும் உட்காந்து வியாபாரம் பேசிட்டு இருக்கீங்க. நம்ம கூட வேலை பார்க்குற ஒரு மனுஷன் திடீர்னு காணாம போயிருக்கான். அவன் குடும்பம் அங்க தவிச்சுக்கிட்டு இருக்கு. பாவம் இருக்கானா இல்லையான்னு தெரியல. உட்காந்து லாப நஷ்டம் பேசிட்டு இருக்கீங்க. என்ன சார் இது? What kind of people are you?
இது வரை என்ன சூடாகாத. உனக்கு மட்டும்தான் கவலையா? எங்களுக்கெல்லாம் கிடையாதா? 2 வருஷமா டாப்ல போயிட்டு இருந்த சீரியல் இப்ப முடிய போற நேரத்துல ஊத்திக்கு போகுது. இது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? இது பண பிரச்சனை மட்டும் இல்ல, நம்ம கம்பெனியோட மானம், அவர் கிரெடிபிலிட்டி டேமேஜ். இதெல்லாம் உனக்கு முக்கியம் இல்லையா? பேச வந்துட்டான்.
In that case எனக்கு சீரியஸாக ஒரு டவுட் இருக்கு.
என்னப்பா?
நம்பர் 1, பாலுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருந்தா அது நமக்கு உடனே தெரிய வந்திருக்கும். ஏன்னா ஒரு 5 வயசு குழந்தை கூட அவன அடையாளம் தெரியும். So that's ruled out. Number 2, அவன் எந்த வனாந்தரத்துக்கு போயிருந்தாலும் அவன் பொண்ணோட பர்த்டே கண்டிப்பாக வந்திருப்பான். அப்படி அவனால் வர முடியலன்னா இன்ஃபார்ம் ஆவது பண்ணியிருப்பான். So that also is ruled out. பாக்கி ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான் இருக்கு, கிட்னாப். பாலுவை யாரோ கடத்திட்டு போயிருக்காங்க.
ஏப்பா கடத்தல்னா கடத்திக்கிட்டு போனவனுங்க அன்னைக்கே கண்டாக்ட் பண்ணிருப்பானுங்கல்ல.
பணத்துக்காக கடத்திட்டு போயிருந்தா இது பணத்துக்கான கிட்னாப்பிங் இல்ல.
பின்ன எதுக்கு?
டாப்ல போயிட்டு இருக்க நம்ம சீரியலை உடைக்கணும். இந்த எண்ணம் யாருக்கு வரும்? நம்ம எதிரி ஜனப்பிரியா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு வரும், கியூடிவிக்கு வரும். அவனுங்க நம்ம மங்காவை ஜெயிக்கிறதுக்கு தலைகீழ நின்று பார்த்தானுங்க, ஒன்றும் நடக்கல. ஸோ பாலுவை கடத்திட்டு போயிட்டாங்க. அச்சாணியா புடுங்கினா வண்டி கவரத்தானே செய்ய, புடுங்கிட்டானுங்க.